தோளு மேல என்ன தூக்கிக்கிட்டு
படைச்சது சாமின்னு சொல்றாங்க. ஆனா நம்மளை படைச்ச உண்மையான சாமி அப்பனும் ஆத்தாளும் தான்.
ஊர்வேளமா எங்கையா போவாரையா?
வணக்கம் என் உறவுகளே, நான் உங்கள் சேரி பையன். சூலை பதினைந்து ஐயா தொல்காப்பியனார் அவர்களின் நினைவு நாள். அவரை போற்றி வணங்கி புகழ் பாடுவோம். அறம் விதைத்த ஆசான் அங்கனூர் தந்த அரசன், எப்படி பெயர் சூட்டினாய் திருமாவளவன் என்று? நீதானே பெரியாரை தலைவன் என்று படத்தை காட்டி சொன்னாயோ ஐயா? உன் பெயரும் பெரியார் பெயரும் ஒன்றுதானே ராமசாமி. சாமியை வேறறுத்த அம்பேத்கர் ஐயனே உனக்கோர் பெயரிட்டு மகிழ்ந்தார். அறிவு தமிழில் சங்க இலக்கிய பெயராய் விதைத்தாய். தந்தை தான் பிள்ளைக்கு பெயர் சூட்டி மகிழ்வார்கள், பிள்ளையோ தந்தைக்கு பெயர் சூட்டி மகிழ்ந்தார். தூய தமிழில் தொல்காப்பியனாய் ஐயா நீ பெற்றெடுத்த கல்லணை வள்ளுவன் திசைவழி வளவனாய் நட்சத்திர வானத்தில் ஒடுக்கப்பட்டவனின் அறமாய் விதைத்துள்ளாய் ஐயா. செம்மார்ந்த வீரவணக்கம், வீரவணக்கம், வீரவணக்கம். ஜெய்பீம்.
தலை நிமிரச் சேரி திரளும், தலை கீழாய் நாடு புரளும்.